Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆரோக்கியமான கோவைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கோவைக்காய் பார்க்குறதுக்கு வெள்ளரிக்காய் போல் சின்னதாக இருந்தாலும் அதில் நிறைய சத்துக்களும் மருத்துவ பயன்களும் இருக்குதுங்க. கோவைக்காய் சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணும், வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை வெளியேற்றும், வயிற்றுப்புண் வாய்ப்புண் வராமல் சரி செய்யும், கேன்சர் வராமல் தடுக்கும். இந்த அளவுக்கு மருத்துவ பயன்கள் நிறைந்த கோவைக்காயை வாரத்தில் ஒரு வாட்டியாவது எடுத்துக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோவைக்காயை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு புளி எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கோவைக்காயை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து குழம்பு பண்ணுறதுக்கு தாளிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் பொரிஞ்சதும் வாசனைக்காக ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் முன்னாடியே கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தேவைப்பட்டால் ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சு கொதிச்சதுக்கு அப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கோவைக்காயை சேர்த்துக்கலாம். கோவைக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமும் குழம்பு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த டைமில் குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் தேங்காயும் அரை டீஸ்பூன் சோம்பும் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஆரோக்கியமான ஹெல்த்தியான கோவைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.